கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இது கிறிஸ்துமஸ் காலம். இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல கிறிஸ்துவின் பிறப்பை நாம் ரொம்ப விமர்சையா கொண்டாடுவோம். விமர்சையா கொண்டாடி நாம் என்ன செய்வோம் அப்படின்னா, நாமெல்லாம் கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறது வெளியே காண்பிக்கணும். மற்றவர்கள் நம்மை பார்த்து இவர்கள் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம கிறிஸ்துவின் பிறப்பை மிக சிறப்பாக கொண்டாடுவோம். சபைகள் எல்லாம் ரொம்ப கிராண்டா அலங்கரிக்கப்பட்டிருக்கும். திருச்சபைகள் ரொம்ப கிராண்டா அலங்கரிக்கப்பட்டிருக்கும். புத்தாடை, இப்படி பலவிதமான கொண்டாட்டங்கள் நமக்குள்ள இருக்கும். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கிறிஸ்துவினுடைய பிறப்பை கொண்டாடுகிற நாம் உண்மையிலே கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறோமா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கு. இன்றைக்கு திருச்சபைகள்ல பார்த்தீங்கன்னா சண்டை, சச்சரவு, பதவி, இப்படி பலவிதமான பிரச்சனைகளினால திருச்சபைகள் சமாதானம் இல்லாம இருக்கும். குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா பல பிரச்சனை, குடும்பங்கள் சமாதானம் இல்லாத. இப்ப எங்க பார்த்தாலும் ஒரே சண்டை சச்சரவு, தேசத்துல பிரச்சனை, நாட்டுல பிரச்சனை, எல்லாம் பிரச்சனையாவே இருக்கு. ஆனா இவர் சமாதானக்காரர். யாரு? பிறந்த பிரபு இயேசு கிறிஸ்து என்பவர் சமாதானக்காரர், சமாதான பிரபு. சகல ஜனங்களுக்கும் சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காக அவர் வந்தார் அப்படின்னு சொல்லி வேதத்துல ஒரு வார்த்தை இருக்கு. நம்முடைய விசுவாசமும் நம்பிக்கையும் அதுதான். ஏன்னா இயேசு கிறிஸ்து என்கிற அந்த உன்னதமான தேவன் நமக்குள்ள வந்துட்டாவே நாம சமாதானமான வாழ்க்கைக்குள்ளாக கடந்து போறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதைத்தான் நாம முழுசா நம்பிட்டு இருப்போம். சரி, இன்னி நம்முடைய வாழ்க்கையில சமாதானமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சமாதானத்தை நமக்காகவே இந்த உலகத்துல உண்டு பண்ணுவதற்காக இயேசு கிறிஸ்து உலகத்துல பிறந்தார். அவரே ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், நான் சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காக வந்தேன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, சண்டையை உண்டு பண்ண வந்திருக்கிறேன். ஒருத்தருக்கு விரோதமா ஒருத்தரும், மாமியாருக்கு விரோதமா மருமகனும், இப்படி எல்லாம் சொல்லியிருப்பார்.
அந்த காரியங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அவர் எதுக்கு அந்த வார்த்தையை சொன்னார் அப்படிங்கிறது முழுமையான ஒரு ஆராய்ச்சிக்கு பிறகுதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஆனா அவர் சொன்னபடி இப்ப நம்ம சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக இல்லை. அவர் வந்ததின் நிமித்தம் இப்ப நாம எல்லாருமே சமாதானமா வாழ்ந்துட்டு இருக்கிறோமான்னு கேட்டா இல்லை. மாமியாளுக்கு விரோதமாக மருமகளும், மருமகளுக்கு விரோதமாக மாமியாரும், அண்ணனுக்கு விரோதமாக தம்பியும், தம்பிக்கு விரோதமாக அண்ணனும், சகோதரர்களுக்குள்ள பிரச்சனையும் குடும்பத்துக்குள்ள பிரச்சனையும் இப்படித்தானே இன்றைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அப்ப நம்ம எந்த சூழ்நிலையில நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கிறோம், எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவர் நமக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறாரா இல்லையா, இந்த சமாதானத்தை எப்படி நாம பெற்றுக்கொள்ள முடியும், எப்படி நாம் அந்த சமாதானத்திற்குள்ளாக கடந்து போக முடியும்? இப்ப அவர் சொன்ன ஒரு வார்த்தைப்படி அந்த சண்டையும் சச்சரவுமா தானே இருக்கு அப்படின்னா, இதுக்கெல்லாம் ஒரே ஒரு கிரியை தான் காரணம். ஒரே ஒரு கிரியை, அந்த ஒரு கிரியை, அந்த ஒரு செயல் நமக்குள்ள இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம வந்து எல்லாத்தையுமே, அதாவது வந்து அத்தனை சமாதானங்களும் நமக்குள்ள வரும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னு நீங்க யோசிச்சு பாருங்க, நல்லா சொல்லி பாருங்க. பிரதர் வந்து என்னமோ சொல்றாரு, அவர் ஏதோ அப்படி இல்லாம நான் சொல்லுவது சரியா இல்லையான்னு மட்டும் நீங்க யோசனை பண்ணி பாருங்க. என்னன்னா, விட்டு கொடுக்கிற ஒரு மனப்பான்மை, விட்டு கொடுக்கிற ஒரு மனப்பான்மை எப்பொழுது நம்முடைய இருதயத்துக்குள்ள வருதோ, இந்த விட்டு கொடுக்கிற மனப்பான்மை நமக்குள்ள வந்துட்டாவே நம் அந்த அங்க சமாதானம் நிற்கும். எங்கெல்லாம் விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருக்கிறதோ, குடும்பத்துல, திருச்சபையில, தேசத்துல, தெருவுல, எங்க வேணாலும் விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருந்துச்சுனாவே அந்த இடத்துல சமாதானம் நீடித்து நிலைத்திருக்கும். இயேசு கிறிஸ்து அநேக விஷயங்களை விட்டு கொடுத்தார். எப்படி விட்டு கொடுத்தாருன்னா, சகித்ததினாலே விட்டு கொடுத்தார். அன்பு எல்லாவற்றையும் சகிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கு. அப்ப உங்களுக்குள்ள சகிப்புத்தன்மை இருக்கா? இந்த சகிப்புத்தன்மை இருந்தா தான் விட்டு கொடுக்கிற மனப்பான்மை வரும். தெரியுமா உங்களுக்கு? சகிப்புத்தன்மை இருந்தா தான் விட்டு கொடுக்கிற மனப்பான்மை வரும். விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருந்துச்சுன்னா அங்க சண்டை வராது. அங்க சண்டை வரலினாவே சமாதானம் வரும். ஒரே ஒரு சரட்டு, பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த அப்பானால ஒரே ஒரு சரட்டுனால தான் வந்து உருவாக்க முடியும், சரி வாங்க முடியும். வாங்கிட்டு வந்துட்டாரு. இப்போ அண்ணனுக்கு கொடுக்கறதா தம்பிக்கு கொடுக்கறதா கொண்டு வந்து வச்சுட்டாரு. அம்மா சொல்றாங்க, பாவி இப்படி சண்டையை உண்டு பண்றியே, இப்படி சண்டையை உண்டு பண்றிய வீட்டுல, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுருவாங்களே, நமக்கு கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸாவே இருக்காது அப்படின்னு சொல்லி அம்மா சொல்றாங்க. அப்பா சொல்றாரு, இல்ல என்னால அவ்வளவுதான் முடியும், இன்னொரு சர்ட் எடுக்கிறதுக்கு எனக்கு காசு இல்லை, அடுத்த வருஷம் இன்னொருத்தனுக்கு எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்றாரு. இப்ப பசங்க ரெண்டு பேரும் வர்றானுங்க. வந்து சரட்டை பார்த்தோன்னே ரெண்டு பேருடைய முகம் எப்படி இருக்கு, அப்படி ஒரு உடனே அம்மா பாக்குறாங்க, பாத்தீங்களா பாத்தீங்களா சண்டை வருது அப்படிங்கிறாங்க. மூத்தவன் சொல்றான், தம்பி நீ சின்னவன், நீ இந்த சட்டை போட்டு நீ போட்டுக்குப்பா அப்படிங்கிறான். அப்ப இளையவன் சொல்றான், ஆனா இல்ல நான் மூத்தவன், நீ போடு, நான் அடுத்த வருஷம் போட்டுக்கிறேன் அப்படிங்கிறான். எப்படிங்க, நீ இந்த வருஷம் போட்டுக்க, நான் அடுத்த வருஷம் அடுத்த முறை அப்பா எனக்கு சரக்கு எடுத்து கொடுக்கட்டும், நான் போட்டுக்கிறேன். இப்படி இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து என்ன பண்றாங்க, நீ போட்டுக்க நீ போட்டுக்க நீ போட்டுக்கங்கிறாங்க. கடைசியா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னு தெரியுமா? அப்பாவையும் அம்மாவையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பையன் சொல்றான், உண்மை சம்பவத்தை நான் சொல்றேன், கதையல்ல. அந்த மூத்த பையன் சொல்றேன், அப்பா இன்னொரு சர்ட்டு எடுக்கிறதுக்கு என்னைக்கு உங்களால முடியுதோ அன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் புது சட்டை அணிஞ்சுக்கிறோம். அன்னைக்கு கிறிஸ்து எங்களுக்குள்ள பிறந்தாரு நாங்க நினைச்சுக்கிறோம். அன்றைக்கு நான் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடிக்கிறேன். அது வரைக்கும் இந்த சட்டையை நானும் போடல, தம்பியும் போடல. அதனால என்ன பண்றான்னா, இது இருக்கட்டும், அப்படியே பத்திரமா இருக்கட்டும். இன்னொரு சட்டை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எப்ப திராணி இருக்குது எடுத்து கொடுக்குறீங்களோ அன்றைக்கு நாங்க ரெண்டு பேரும் சட்டையை போட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த புது சட்டையை எடுத்து ஓரமா வச்சு விட்டு ரெண்டு பேரும் பழைய சட்டையை அணிந்து கொண்டு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடினார்கள் சமாதானத்தோடு. சகிப்புத்தன்மை வேணும். சகிப்புத்தன்மை இருந்தா விட்டு கொடுக்க முடியும். விட்டு கொடுக்க முடிஞ்சாதான் சமாதானமா வேணும். இந்த சமாதானத்தை தான் ஆண்டவர் சொல்றார். இப்ப நான் வந்து இங்க மகளுக்கு விரோதமாக, அண்ணனுக்கு விரோதமாக தம்பியும், மாமியாருக்கு விரோதமாக மருமகள், இப்படி சண்டை வரும்னு ஏன் சொன்னாங்கன்னா, இந்த சகிப்புத்தன்மையும் விட்டு கொடுக்கிற மனப்பான்மையும் அவங்களுக்குள்ள இல்லைன்னா இந்த சண்டை வந்துட்டே இருக்குன்றதான் சொல்றாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் செஞ்சதை நாலு பேருமா உட்கார்ந்து சந்தோஷமா சாப்பிட்டு அன்றைக்கு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினார்கள். உண்மை சம்பவத்தை நான் சொல்றேன் அன்பானவர்களே. எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுறது வந்து பெரிய விஷயம் இல்லை. கொண்டாடும் போது சமாதானம் இருக்கணும்.
எனக்கு தான், எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்னு சண்டையும் சச்சரவுமா ஒரு நாளும் கிறிஸ்துவின் பண்டிகையை கொண்டாட முடியாது. அப்ப என்றைக்கு நமக்குள்ளே சகிப்புத்தன்மை வந்து விட்டு கொடுக்கிற செயல், விட்டு கொடுக்கிற கிரியை, விட்டு கொடுக்கிற மனப்பான்மை நமக்குள்ள வருதோ அன்றைக்கு கிறிஸ்து நமக்குள்ள பிறந்திருக்கிறார் என்றார். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இயேசு அடிச்சதையெல்லாம் சகிச்சுக்கிட்டார், உதைச்சதை சகிச்சுக்கிட்டார், அரைஞ்சதை சகிச்சுக்கிட்டார். இதையெல்லாம் விட கேவலமா பேசுனாங்க பாருங்க, அதை கூட அவர் சகித்துக்கணும். ஏன்னா அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் இந்த உலகத்திற்கு உண்டானவன் அல்ல. இந்த உலகத்துக்காக, இந்த உலகத்திற்கு உண்டான சரீரமோ, இந்த உலகத்திற்கு உண்டான எண்ணங்களோ, இந்த உலகத்திற்கு உண்டான இன்பங்களையோ நான் அனுபவிக்க வரல. அப்ப எனக்கு இன்னொரு உலகம் உண்டு, நான் அங்கிருந்து வந்திருக்கேன். இதெல்லாம் எனக்கு சாதாரணம். அன்பானவர்களே, நீங்களும் நானும் இந்த உலகத்திற்கு உண்டானவர்கள் அல்ல, கடவுளின் பிள்ளை. நிச்சயமாகவே சகிப்புத்தன்மை, அன்பு எல்லாவற்றையும் சகிக்குது. அன்புள்ளம் கொண்டவர்களாக சகித்துக் கொள்ளுங்கள், விட்டுக் கொடுக்கிற மனப்பான்மையோடு நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில பிறந்து கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுகிற தகுதியுள்ளவர்களாகி, கிறிஸ்தவர்களாய், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாய், கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. கர்த்தருடைய வார்த்தை அருமையானது. நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் சகித்து, நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து சமாதானத்தை வாழ்க்கையில கட்டளையிட்டு சென்றீர். நாங்களும் அதை பின்பற்றுகிறவர்களாக இருக்க நீங்க கிருபை பாராட்டு. உம்முடைய குமாரன் இந்த உலகத்துல வந்து ஆண்டவரே எங்களுக்காக அடி, உதை, இன்னும் கேவலமான வார்த்தைகள் எல்லாவற்றையும் சகித்து எங்களுக்காக உலகை விட்டு கொடுத்து போயிருக்கிறார். நாங்களும் அதே போல வாழ்ந்து அவரை எங்களுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு எங்களுக்குள்ளாக சமாதானத்தோடு அவர் பிறந்திருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு சமாதானத்தோடு வாழ நீங்க கிருபை பாராட்டு. இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். உங்கள் அனைவருக்கும் அன்பின் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.